இந்த வாரம் எங்கள் வீட்டில் கீரை வாரம். என்னடா கையில் பேய் ஓட்டுற மாதிரி கீரை வச்சுட்டு உக்காந்துருக்கேன்னா, ஆக்சுவலாக நேற்று வந்து சந்தை, நம்ம கிராமத்தில் இருக்கிற சந்தைக்கு வேறு போயிருந்தோம்.
ம்.
சரி, எல்லாம் சந்தையெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு பால் சொசைட்டியில் பால் வாங்கணும் இல்லைங்க, அது கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாருன்னு எல்லாம் உட்காந்துருந்தோம். அப்போ அவங்களுக்கு தெரியும், உள்ளூர்கார வயசானவங்கெல்லாம் எல்லாம் வந்து உட்காந்துட்டாங்க பால் வாங்குறதுக்கு. உட்காந்தவங்க எங்கே நீங்கள் எந்த ஊருங்க அப்படின்னு கேட்டாங்க. நானும் இதே கிராமம் தாங்க, நாங்களும் கிராமத்துக்காரர் தான். நான் கிராமத்துக்காரர் ஆயிடுவீங்க. இந்த கிராமத்து கிராமத்துக்காரங்களோட நக்கல் பேச தெரியுமில்ல, கிராமத்துல இருந்தா கிராமத்துக்கார ஆயிருவீங்களாக்கு அப்படின்னு.
ஆமா. ஆ. ஆமா.
வேற எப்படிங்க ஆகிறது அப்படின்னு.
ம்.
சரி, நாங்கள் பண்றதெல்லாம் நீங்கள் பண்ணா நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னாங்க. சரி, என்ன பண்ணணும் சொல்லுங்க, பண்ணிட்டா போச்சுன்னு.
ம்.
நாங்கள் வாரம் முழுக்க கூட கீரை திம்போம், நீங்கள் டவுன்காரங்களும் கீரையே பிடிக்காதும்பீங்களே, வேணா உங்களுக்கு வந்து கீரை போட்டி வைக்கிறேன், சேலஞ்ச்.
ம். ஆமா.
அதாவது நம்ம இதுனா கீரை சேலஞ்ச் வைக்கிறேன்னு. சரி, என்ன பண்ணணும் அப்படின்னு. குறைஞ்சது வாரத்தில் மூணு நாளாவது கீரை திம்பீங்களா அப்படின்னாங்க.
ம்.
அவ்வளோதான் அப்படின்ட்டு அவங்கள அப்படியே அங்கே உட்கார வச்சுட்டு அவங்க பக்கத்துலேயே போய் ஒரு மூணு கீரை வாங்கிட்டோம்.
ம்.
வாங்கிட்டு இந்த பாரு மூணு கீரை வாங்கிட்டோம் அப்படின்னு. அது போக எங்கள் வீட்லேயும் முருங்கை மரம் இருக்குது, நாலு கீரை ஆச்சுன்னு.
ம். ம்.
சரி, இந்த இந்த வாரம் முழுக்க நீங்கள் கீரை தின்ட்டு வாங்க, வந்தீங்கன்னா அப்போ அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம்னா, அடுத்த வாரம் வாங்க, அடுத்த வாரம் வேற சேலஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னாங்க.
ஆ.
சரி பரவாயில்ல, கீரை கீரை நல்லது தானே அப்படின்ட்டு வாங்கிட்டோம். இது வந்து என்ன கீரை?
ம். பாலக்கீரை.
பாலக்கீரை. பதினஞ்சு ரூபா. இது மட்டும்தான் கொஞ்சம் விலை அதிகம்.
ஆமா.
இதில் வந்து இன்னைக்கு நம்ம தொக்கு செய்ய போகிறோம் முதல் டைம்.
ஆமா.
அப்புறம் இது வந்து ஆ தொய்யக்கீரை.
தொய்யக்கீரை.
இதில் வந்து கடைஞ்ச குழம்புன்னு சொல்லுவாங்க, அதாவது எங்கள் ஊரில் அப்படிம்பாங்க.
பருப்பு போட்டு கடையிறது.
ஸோ அது இது இன்னொரு நாள் செய்ய போகிறோம். ஸோ இது வந்து கரிஞ்சிக்குட்டி கீரை, எங்களோட ஃபேவரட் இது.
ம்.
நிறைய பேருக்கு அது கரிஞ்சிக்குட்டினா புரியாது. இது வந்து மணத்தக்காளி மணத்தக்காளி அப்படின்னு சொல்லிட்டு சில ஊரில் சொல்லுவாங்க.
மணத்தக்காளின்னு சொல்லுவாங்க.
ஸோ அந்த கீரை இதில் வந்து பொரியல் பண்ணால் வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமா.
ஸோ நாலாவது முருங்கை கீரை, அது நம்ம வீட்டில் மரம் இருக்குது, நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க மட்டும் தான் தெரியும். ஸோ அந்த முருங்கைக்கீரையே எடுத்து அதில் குழம்பும், அதாவது அதையும் அதையும் கடைஞ்சி பருப்பு போட்டு கடைஞ்சி குழம்பு வைக்கலாம், இல்லை பொரியல்.
இல்லைடா வறுவல். ம், பொரியல்.
ஸோ எப்படி வேணால் பண்ணலாம். ஸோ இந்த வாரம் நாலு நாள் எங்கள் வீட்டில் வந்து கீரைகள் மட்டும்தான்,
கீரை. ஏசாமி கீரை செய்கிறோம், இது நாமளே சாப்பிட்டுக்குவோம். ஆனால் உங்கள் அப்பா கீரையே பிடிக்காது, என்ன பண்ணுறது?
வேற வழி இல்லை. நீ அப்பாவுக்கு தனியாக செஞ்சுதான் ஆகணும்.
நீ அப்பாவுக்கு தனியாக வேறு ஏதாவது காய் போட்டு செய்யணுமா?
ஆமாம்,
சரி செய்கிறேன். எனக்கு ரெண்டு வேளை இருந்தாலும் எங்களுக்கு இந்த கீரை செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சந்தோஷம்.
ஆக்சுவலாக கீரை எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
ஆமாம்,
ஸோ கிராமத்தில் எங்களுக்கு கொடுத்த முதல் டாஸ்க் ஒரு சேலஞ்சு. இதை நாங்கள் இந்த இந்த வாரம் முடிச்சுட்டா அடுத்த வாரம் அவங்க என்ன சேலஞ்சு கொடுப்பாங்கன்னு தெரியல. இது எத்தனை சேலஞ்சுக்கு அப்புறம் எங்களை கிராமத்துக்காரங்க அக்செப்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
அது தெரியல.
அவங்களும் ஜாலியாக விளையாட்டாக எடுத்து சொன்னது தான். நாங்கள் வந்து விளையாட்டாக இருந்தாலும் கொஞ்சம் சீரியஸாக நாங்களும் வந்து எடுத்து ட்ரை பண்ணுறோம்.
என்ன சரி,
சரி, இன்னைக்கு தொய்யக்கீரை தான், சரி இது பாலக்கீரையில் தான் இன்னைக்கு வந்து கடைஞ்ச குழம்பு, ஆ தொக்கு, சாரி தொக்கு செய்ய போகிறாங்க.
இது பாலக்கீரை. ஆ, தொக்கு தொக்கு.
செஞ்சு முடிச்சு எப்படி வருதுங்கிறத பார்க்கலாம்.
ம்.
இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கே புரியும். ஸோ சேனலை தொடர்ந்து பாருங்கப்பா.
ஆமாப்பா.